மெதுவா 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 மெதுவா.
நான்காவதாக கள்ளந்திரி கள்ளந்திரி நரசிங்கம்.
ஆ ஓகே ஓகே.
ஐந்தாவதாக சீவல பேரி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கணேசனா, அது பாரதியா, கோபாலா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டமா. வந்தடு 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 வந்தடு. பூராமே கேமரா. ரெண்டு நாலு ஆறு எட்டு கேமரா வந்தது. போடுப்பா, பைக் வண்டி போடு, பைக் வண்டி போடு, பைக் வண்டி போடு. கடுமையான போராட்டத்திற்கு பின் முதலாவதாக மீனிகாந்தா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் அலாவுதீனா ஆனந்தனா Aravindan S S R Nandakumar Aravindan Amaravathi Pudur Velukrishnan Ambalam. முதலாவதாக சீவல்லப்பேரி. நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். முதலாவதாக சீவல்லப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா ராஜவல்லிபுரம் ஆர் சி ஏ பரமசிவ பாண்டியன். வர வழுக்கல் ரோடு கவலா வழுக்காது இருந்தாலும் கயிறு பத்திரம், கயிறு பத்திரம்.
மெதுவா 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 மெதுவா. எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு.
கடுமையான போராட்டம். நரசிங்கமா துர்காம்பியை சீவல்ல பெரியா. வாங்கப்பா வாங்க, நம்ம நடந்துற பந்தயம் பேச்சு தவிர மத்தாலாம் வந்துருங்க. கொஞ்சம் வாங்க, அன்பா சொல்ல கேளுங்க. தங்க பிள்ளைகளா வாங்க. ஒண்ணு பத்து வண்டியா இருக்கும். கடுமையான போராட்டம். சீவல்ல பெரியா துர்காம்பிகை சீவல்ல பெரியா. கடுமையான போராட்டம். மீனி காந்தாவா அமராவதி புதூரா சின்னமனூர் தங்கம் ரேடியோசா நரசிங்கம் ரித்திக் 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 தானே ரித்விகா. கடுமையான போராட்டம். கொஞ்சம் வேலை கொஞ்சம் கொஞ்சம் இல்ல. சிமெண்ட் ரோடு, சிமெண்ட் ரோடு, கயிறு பத்திரம், சிமெண்ட் ரோடு. கடுமையான போராட்டம். முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவல்ல பெரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா
கொஞ்சம் லெஃப்ட் வைங்க, அங்கே வைங்க. சும்மா விடுங்க, பார்த்துப்பா. ஆ விடுங்க விடுங்க. ஆ அப்படியே விட்ருங்க.
ராஜவல்லிபுரம் பரமசிவ பாண்டியன் பரமசிவ பாண்டியன் முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மீனி காந்தா ஆர்சிஆர் நந்தகுமார் அரவிந்தன் எஸ் கே அரவிந்தன் அமராவதி புதூர் வேலுக்கிருஷ்ணன் அம்பலம் இணைத்து இரண்டாவதாக.
ஆ இருங்க இருங்க.
மூன்றாவதாக சின்னமனூர் தேனி மாவட்டம் Chinnamanur Thangam radio cement road, cement road கயிறு பத்திரம், ஓட்டாளிகள் கயிறு பத்திரம், cement road, cement road Chinnamanur Thangam radio Madurai மாவட்டம் நரசிங்கம்.
விடுங்க விடுங்க. ஒரு மாதிரி தான் இருக்கு மேலே, விடுங்க.
நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். நான்கு வண்டிகள். ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்தின் ஐந்தாவதாக பாண்டி கோவில் பாண்டிசாமி.
ஓகே.
ஆறாவதாக கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி நரசிங்கம் மலைசாமி. கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பெரிய மண். அப்பா ஓட்டாளிகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. சடனா அப்படியே ரைட்ல திரும்பினா லெப்ட்ல இல்ல, சடனா ரைட்ல திரும்பினா கயிறு பத்திர கயிறு பத்திர சடனா அப்படியே பைக் ஏயா இப்படி பண்ணி தொலைக்கிறீங்க? ரைட்டு லெப்ட் லெப்ட் லெப்ட். எல்லாரும் ஓட்டல ஓடியாரா நில்லு, எல்லா ஓட்டல ஓடியாரா நில்லு, எல்லா மாட்டுல ஓடியாரா நில்லுப்பா. போதும் போதும் போதும். கடுமையான போதும் போடுவோம் போடும் போடும். போயிட்டே போயிட்டே போயிட்டே. சொன்னா கேளுங்க, வாங்கனே. நீங்க ஒரு ஆளுவே பேச்சு குத்தாத வச்சீங்க. அவங்க அதனால சொல்றாங்க காவல்துறைக்கு உத்தரவு சொல்லுங்க. இல்லைன்னா ஒரு பேஜ் வாங்கி இருக்கலாம்ல நீங்க. வாங்க கேமரா தவிர வாபா கமிட்டியே இல்ல, கேமராக்கு மட்டுமே பேசி கொடுத்துருக்கோம். நீங்க கமிட்டியா இருந்தாலும் எதா இருந்தாலும் கொஞ்சம் வாங்க, அடுத்த வருஷம் பேச்சு குத்திக்கிட்டு வாங்க. இங்கிட்டு வாங்க, கமிட்டியில பேச்சு கேளுங்க வாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சார்ந்த சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா ராஜ வண்டிபுரா பரமசிவ பாண்டியான் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல பாப்பா முருகே. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் S S R Nandakumar S K Aravindan Amaravathi Pudur Velukrishnan Ambalam இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதிய. மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ நரசிங்கம் ரேத்வே இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக மதுரை மாவட்டம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் போட்டி வருகின்ற சாரதி கணேசன். நான்கு வண்டிகள் தனியா, ஆறு வண்டியில நான்கு வண்டி தனியா.
மெதுவா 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 அது மெதுவா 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 போடு போ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முருகேத்தா அது பாரதியா ஆனந்தனா கணேசனா அவனியா புறமா நரசிங்கமா சின்ன மனூரா நீனி காந்தாவா அமராவதி புதூரா சீமல்லா பெரியா இடம் ராஜ வண்டிபுரமா. ஒரு மூணு பைக்கு மட்டும் பாப்பா மூணு நாலு அஞ்சாயிரத்து பாருங்க. வாங்க சுதந்திரம் பண்ணி கொஞ்சம் வாங்கப்பா, வாங்க வாங்க. இந்த நாலு பைக்கு முன்னாடி வந்துருங்க. வாங்க வாங்க, இங்கிட்டு வாப்பா. மைக் வண்டி போறவங்க வா, மைக் வண்டி போறவங்க வா. மைக் வண்டி ஆனந்த கணேச ஆதிபாரதி முருகேசு மைக் வண்டி போறவங்க வா. ஆ போடுவா, ஏய் போடு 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 போடுப்பா, போடு போடு போடு. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீமல்லா பேரு டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா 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 ராஜ வல்லிபுரம் ராஜ வல்லிபுரம் பரமசிவ பாண்டியன் இணைத்து முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் மீனு காந்தா. இதுக்காண்டிதான் ஒதுக்கி விடுறாங்களே.
ஆ ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, அங்கிட்டு வைங்க.
அப்படியே வா முருகேசு, ஆதிபாரதி, கணேச, ஆனந்த், மைக் வண்டி போறவங்களாக, மைக் வண்டி போறவங்களாக, நேரம் போடாதீங்க, மைக் வண்டி போறவங்களாக.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணுங்க.
முருகேச, ஆதிபாரதி, ஆனந்தன், கணேசன் அப்படியே லெப்ட் எடுத்து வாங்க. ஆ
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு. திருநெல்வேலி மாவட்டத்திற்கு முதலிடம், புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டங்களுக்கு இரண்டாவது இடம், சீதாமனூர் மதுரை மாவட்டத்திற்கு புதுக்கோட்டை மதுரை மாவட்டத்திற்கு மூன்றாவது இடம், மதுரை மாநகர் நான்காவது இடம். நான்கு வண்டிகள் தனியா, ஆறு வண்டியில நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவல்லப்பேரி சீவல்லப்பேரி துர்காம்பிகா துர்காம்பிகா
மெதுவா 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 மெதுவா.
ராஜவல்லிபுரம் இணைத்து முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மீறி காந்தா மீறி காந்தா அமராவதி புதூர் சிவகங்கை மாவட்டம் இணைத்து இரண்டாவதாக. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக அவடியா புறமா சின்ன மனூரா இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பேர் சின்ன மனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவதாக நரசிங்கம் ரித்விக் இரண்டாவதாக. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் S S R Nandakumar S K S K Aravinda Amaravathi Pudur Veli Krishnappa மூன்றாவதாக. நான்காவதாக அவனியாபுரம் எஸ் கே மோகன் சாமிக்குமார் நான்காவதாக. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. கண்டுகட்ட தூரம் வரைக்கும் ஐந்தாவது ஆறாவது வண்டி தெரியல. நான்கு வண்டிகள் தனியாக.
அதை பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக பாண்டிகோயில், ஆறாவதாக கள்ளத்திரு.
போட்டு போடு
கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு தங்கம் ரேடியோசா நரசிங்கமா எஸ் எஸ் ஆர் நாதன் குமார் மீடி காந்தாவா அமர் ராமதிபுதூர் வேலு கிருஷ்ணன் அப்பளமா அப்படியே பிரவேசியார் மோகன் சாமி குமாரா.
போட்டு போட்டு எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு.
இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். ஆனந்தனா ஆதி பாரதியா கணேசனா? கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்திற்கு. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரு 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 ராஜ வள்ளிபுரம் இணைந்து முதலாவதாக போடுவா. லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க.
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க பாஸ்.
கடுமையான போராட்டம் இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு
மெதுவா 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 போங்க. ஆ ஓட்டு அங்கிட்டு
கடுமையான போராட்டம். முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம்
லெஃப்டில் இன்னும் தள்ளுங்க, லெஃப்டில் வைங்க.
டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீமல்லா பேரு ராஜ வள்ளிபுரம் பரம சிவபாண்டியன் பரம சிவபாண்டியன் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தரை முருகேசன் கொத்தகுடி ஆனார்.
வாணே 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 வாணே.
இரண்டாவதாக சின்னமனூர் தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ நரசிங்கம் ரித்விக் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன் உள்ளூர். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மீனி காந்தா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் அரவிந்தார் வேலு கிருஷ்ணன் அப்பளம் அமர் ராமதிபுதூர் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி அஜய். நான்காவதாக அவனியாபுரம் எம்ஜிஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் சந்துரு. நான்கு வண்டிகள் தனியாக. ஐந்தாவதாக பாண்டி கோயில், ஆறாவதாக கண்ணந்திரு. கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா சின்னமனூரா மீனி காந்தாவா அமர் ராமதி புதூரா நரசிங்கமா கணேசனா ஆனந்தனா ஆதி பாரதியா? இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மெதுவா.
முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் சீபல்லா பெரு டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா ராஜ வள்ளிபுரம் பரமசிவ பாண்டியன் போடுவா. லேசா போய்க்க, லேசா போய்க்க. முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன் ஆனார். இரண்டாவதாக தங்கம் ரேடியோ தங்கம் ரேடியோ சீனமலூர் தேனி மாவட்டம் சீனமலூர் தங்கம் ரேடியோ நரசிங்கம் ரீதிக்கு இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தங்கா ஆனந்தம் கே கே பட்டி.
முத மாடு கொடிச்சி சீவல பேரு.
மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் சந்துரு. வந்து எடுப்பா காவல்துறை சொன்னா கொஞ்சம் ஒத்துழைப்பு கேளுங்க, சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் வந்து எடுங்க. நான்காவதாக எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் மீனி காத்தா ராஜ வள்ளிபுரா போட்டுப்பா. லேசா போய்க்க லேசா போய்க்க லேசா போய்க்க, மாடு கிட்ட வந்துருச்சு. லேசா போய்க்க லேசா போய்க்க போய்க்கப்பா. மைக் வண்டி லேசா போ லேசா போப்பா. மைக் வண்டி போயிட்டே போயிட்டே இரு.
என்ன பண்ணுங்க?
கடுமையான போராட்டம். அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலமா அப்பனியா புறம் மோகன் சாமிக்குமாரா தங்கம் ரேடியோசா எஸ் எஸ் ஆர் மீ காந்தா நந்தகுமாரா நரசிங்கம் ரேத்விகா.
அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போங்க. ஸ்லோ பண்ணு,
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணுங்க சார். மெதுவா மெதுவா ஸ்லோ பண்ணுங்க,
மீண்டும் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் துர்காம்பிகா துர்காம்பிகா பரமசிவ பாண்டியன் ராஜவல்லிபுரம் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் ஆனால்.
ஸ்லோ பண்ணுங்க. என்ன கொஞ்சம் லைட்டாக போயிண்ணே. ஓய்
இரண்டாவதாக சின்ன மனோர் தங்கம் ரேடியோ தங்கம் ரேடியோ நரசிங்கம் ரித்திக் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன் தோல். மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் சந்துரு. நான்காவதாக S S R Nandakumar Meeni Kantha S S R Nandakumar Meeni Kantha Amaravathi Pudur Velukrishnan Ambalam. அந்த ஸ்கூட்டி யாருப்பா? ஸ்கூட்டி பச்சை ஸ்கூட்டி மதவண்டி பின்னாடி வர ஸ்கூட்டி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, இல்ல ஓரம் அடிப்பாட்டிருங்க. ஓரமா கேட்டுங்க. ஒரு வண்டி பத்து வண்டி ஆயிரும். ஓரமா அடிப்பாருங்க. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக திருநெல்வேலி பச்சைக்குடியா போட்டு நம்மளுக்கு போய் யூட்டன் இருந்தா திரும்பிக்கப்பா. ஓகே, வேகமா போ, வேகமா போய் பச்சைக்கொடி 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 ரெண்டு மூணு தங்கம் லேடிஸ் அவனியாபுரம் மேடி காந்தா பச்சைக்கொடி பச்சைக்கொடிக்கு நுழைஞ்சிட்டீங்க. பச்சைக்கொடி அப்படியே சுத்திக்கிட்டு எதே ட்ராக்கா அத்த ட்ராக்கா போட்டு ஆ
நீ பா, நீ போட போட்டு போ, போட்டு போட.
போடுவா.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக போடு போடு போடுவா போட்டு மைக் வண்டி போட்டோம், மைக் வண்டி போட்டோம், மைக் வண்டி போட்டுவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஆ ஓடுங்க ஓடுங்க ஓடு. ஏய் யாய் போடு, செதற விடு. ஆ ஆறு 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 அடிங்க. ஓய் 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 ஓய்.
இரண்டாவது இடத்திற்கு
ஏன் விழுந்தாங்க? மெதுவா மெதுவா போ, முதல்ல எடு, போ. பாடிட்டு மெதுவா.
தெரிஞ்சு
ஆ பாரு, பக்கத்துல இடம்
முதலாவதாக தனியாக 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 ஒரு லட்சத்தை நோக்கி முதல் பரிசு ஒரு லட்சம் ரூபாயை நோக்கி திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா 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 முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக ராஜ வள்ளிபுரம் பரமசிவ பாண்டியன் இணைந்து முதலாவதாக தனியாக ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேசன் கொத்தகுடி ஆனார்.
முதல் மாடு தனியாக கொடூரமா சீவலப்பேரி.
முத மாடு தனியா. இரண்டாவதாக தங்கம் ரேடியோ தங்கம் ரேடியோ சின்ன மனோகர் நரசிங்கம் நரசிங்கம் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட ரித்விக் ரித்விக் போட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன் டோல். போடுங்க போடுங்க முருகேச போடுடா.
என்ன எப்படி போகுது?
சரி போங்க, ஓரங்கட்டுப்பா.
என்னையாது?
மைக் வண்டி ஓரங்கட்டு, லெப்ட்ல ஓரங்கட்டு, லெப்ட்ல ஓரங்கட்டு. மா வதப்பாட விட்டுரு, நிப்பாட்டு நிப்பாட்டிக்க, மைக் வண்டி நிப்பாட்டிக்க. போற டூ வீலர் புறா போயா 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 போ, டூ வீலர் புறா போ, நிப்பாட்டிக்க. சொல்லையில போப்பா, மைக் வண்டி நிப்பாட்டிக்க. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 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 மைக் வண்டிக்கு முன்னாடி போகுது ஐயா மொத மாடு.
எந்திரிச்சு சொன்னல, எந்திரிச்சு சொன்னல, தாத்தாங்க எடிட் பண்ணி எல்லாம் போட்டுருங்க.
திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா ராஜ வள்ளிபுர பரமசிவ பாண்டியன் இணைந்து முதலாவதாக ஓட்டிச் செல்கின்ற சாரதிய மருகால் தலை முருகேசன் கொத்தகுடி ஆனார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ தங்கம் ரேடியோ நரசிங்கம்.